உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனை சார்பில் சர்க்கரை நோய் விழிப்புணர்வு நிகழ்வுகள் நடைபெற்றன. விழாவின் அங்கமாக உணவு மற்றும் நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடிப்போம் என்று உறுதிமொழி எடுக்கப்பட்டது. அருணா கார்டியாக் கேர் தலைவர் டாக்டர் E.அருணாச்சலம் தொடங்கி வைத்தார். மேலும் உடல் நலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள இன்று முதல் இரண்டு நற்பழக்கத்தை கடைபிடிக்கும்படி உரையாற்றி தொடங்கி வைத்தார். விழாவில் அருணா கார்டியாக் கேர் நிர்வாக இயக்குனர் முனைவர் ஸ்வர்ணலதா அருணாச்சலம், மருத்துவர்கள், நோயாளிகள், உதவியாளர்கள், பொதுமக்கள் மற்றும் அனைத்து அருணா கார்டியாக் கேர் ஊழியர்களும் கலந்து கொண்டு உறுதிமொழி எடுத்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மேலும் நீரிழிவு பாத பராமரிப்பு பற்றிய சிறப்பு அமர்வும் நடத்தப்பட்டது. இதில் சர்க்கரை நோயாளிகளின் கால்களில் ஏற்படும் புண்கள், இரத்த ஓட்ட குறைபாடுகள், பாத பராமரிப்பு முறைகள் குறித்து விரிவாக விளக்கப்பட்டன. நோயாளிகள் தங்கள் கால்களை தினசரி பராமரிக்கவும் சிறு காயங்களையும் கவனமாக எடுத்துக்கொள்ளவும் மருத்துவர்கள் அறிவுறுத்தினர். இந்த விழாவின் மூலம் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமான வாழ்க்கை நடத்துவது அனைவருக்கும் சாத்தியமென மக்களிடம் உணர்த்துவதே எங்கள் நோக்கம் என நிர்வாக இயக்குனர் முனைவர் ஸ்வர்ணலதா அருணாச்சலம் கூறினார்.
உலக நீரிழிவு நோய் தினம், அதாவது வேர்ல்டு டயபெட்டிக் டே அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வருஷமும் ஃபோர்டீன்த் நவம்பர் வந்து உலகம் முழுக்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அது எதுக்குன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக. அருணா கார்டியாக் கேரில் இன்று இந்த உலக சர்க்கரை நோய் தினத்தை வந்து மக்களுக்கு காலையில் எல்லாருக்கும் டயட் பற்றி, அதாவது உணவு பற்றி நல்ல விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ ஈவினிங்கும் காலையில் உள்ள பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே பாத பராமரிப்பு, நம்ம எக்ஸ்க்ளூசிவாக ஒரு டயபெட்டிக் கம்ப்ளீட்டாக கேர் இருக்குது, foot care and diabetic care. இது முடிஞ்ச உடனே பார்க்கலாம். அங்கே வச்சு அவங்களுக்கு ஃபுல்லாக டயபெட்டிக் ஃபுட் கேர் கொடுத்துருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் என்ட்ரன்ஸில் பார்த்துருப்பீங்க இந்த ஸ்னேக் அண்ட் லேடர் பேட்டர்ன்னு. அதாவது எப்படின்னா அது வந்து இந்த தாயக்கட்டை உருட்டுற மாதிரி டை உருட்டிட்டு அவங்க இது போட்டு அதுபடி அந்த இதில் இருக்கும். அந்த ஸ்னேக் வந்து இவங்க நிறைய சுகர் சாப்பிட்றது, இல்லாட்டி மாத்திரையை விடுறது அப்படி இருக்கும். ஸ்னே அந்த பாம்பு வந்து கீழே சறுக்கிட்டு வந்துடும். இவங்க நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, நல்லா காய்கறிகள் சாப்பிட்றாங்க, நல்லா மாத்திரைகள் ஒழுங்காக எடுத்துக்கிறாங்க. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த ஆவரேஜ் சுகர் கிளைகாசிலேட்டட் ஹீமோக்ளோபின்னு சொல்லுவோம். இந்த கிளைகாசிலேட்டட் ஹீமோக்ளோபின் வந்து ஹெச்பிஏஒன்சி வந்து ஏழு சதவீதத்துக்கு கீழே இருக்கணும். வெறும் வயிற்றுல சாப்பிட்ற சுகர் வந்து தொண்ணூறு டு நூற்றி முப்பதில் இருக்கணும். அது மாதிரி சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் கழித்து மாத்திரை போட்டு எடுக்கிற சுகர் வந்து நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி எண்பதுக்குள்ளே இருக்கணும். இப்போ இவங்க மாதிரி பிபி நூற்றி முப்பது எண்பதுக்குள்ளே இருக்கணும். இதை வந்து வருஷம் ஒரு தடவை கண் செக்கப் பண்ணணும், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஹெச்பிஏஒன்சி பார்க்கணும். இந்த மாதிரிலாம் செக் பண்ணி அவங்க கரெக்டாக ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாங்கன்னா அந்த ஏணி வந்து அவங்கள மேலே ஏற்றி விடும். ஸோ அந்த கேம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆக்டிவாக இன்வால்வ் பண்ணி அவங்களுக்கு சர்க்கரை நோயை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு பண்ணியிருக்குது.
இந்த வருஷத்து தீம் வந்து diabetes across stages of life. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, வாழ்க்கையில் வாழ்க்கை முழுமையில் சர்க்கரை நோய் சர்க்கரை நோய் என்ன மீனிங் சொல்கிறாங்கன்னா, குழந்தைகளுக்கு சர்க்கரை நோய் வரலாம், அடல்ட் டீனேஜில் உள்ளவங்களுக்கு வரலாம், நடுத்தர வர்க்க மக்களுக்கு வரலாம், வயதானவர்களுக்கு வரலாம், குழந்தை உண்டாக இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு வரலாம். அதான் diabetes across stages of life அப்படின்னு சொல்கிறது. வாழ்க்கையில் எந்த கட்டத்தில்னாலும் நீரிழிவு நோய் வரலாம். ஸோ குழந்தைகளுக்கு வரக்கூடிய சர்க்கரை நோய்க்கு வந்து இன்சுலின் தான் பெர்மனண்ட், அது இன்சுலின் டிபெண்ட் டயபிட்டிஸு. டீனேஜில் ப்ளஸ் மைனஸ் அதை டாக்டரை எவால்வேட் பண்ணி கண்டுபிடிக்கும் நம்ம. அதுக்கப்புறம் வயதானவர்களுக்கு வரக்கூடிய அடல்ட் டயபிட்டிஸ் எல்லாமே மாத்திரைகள் மூலமாக கட்டுப்படுத்த முடியும். ஸோ என்ன சொல்கிறோன்னா, சர்க்கரை நோய் வந்து இரத்த நாளத்தை தான் பாதிக்கும், பார்த்துக்கோங்க. அதில் வந்து மைக்ரோ வெசல்ஸ், மேக்ரோ வெசல்ஸ்னு ஆங்கிலத்தை சொல்லுவோம். மைக்ரோ வெசல்னால் சிறிய இரத்த நாளங்கள். அந்த சிறிய இரத்த நாளங்களை பாதிச்சுன்னா கண் பாதிப்பு வரலாம், ரெட்டினோபதி. அதுக்கப்புறம் கிட்னி பாதிப்பு, நெஃப்ரோபதி, நரம்பு பாதிப்பு, நியூரோபதி. இது வந்து மைக்ரோவாஸ்குலர் டிசீஸ்னு சொல்லுவோம், சின்ன இரத்த குழாயை பாதிக்கிறனால. மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன்னு சொல்லுவாங்க நீரிழிவில், பெரிய இரத்த குழாயை பாதிக்கிறது. இருதய இரத்த குழாயை பாதித்தா மாரடைப்பு, heart attack, coronary artery disease போன்ற இருதய நோய்கள் வரலாம். மூளை இரத்த குழாயை பாதிக்கும் போது ஸ்ட்ரோக் வரலாம், பக்கவாதம். கால் இரத்த குழாயை பாதிக்கும் போது காலை வந்து அதாவது புண்ணு வந்து காலை உணர்ச்சி இல்லாமல் வந்து காலை வந்து ஆம்புடேஷன் என்று சொல்லக்கூடிய காலை எடுக்கக்கூடிய நிலைமைக்கும் போகலாம். ஸோ இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் அவங்க வந்து தடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து சரியாக முறையான உணவு பழக்கங்கள். என்ன சொல்கிறோன்னா, நிறைய சர்க்கரை நோயாளிகள் நினைக்கிறாங்க பழங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு. அப்படி கிடையாது, எல்லா பழமும் சாப்பிடலாம். வேணும்னா மாம்பழம், பலாப்பழம், சப்போட்டான்னு அதிக சுகர் உள்ளதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஜூஸாக சாப்பிடக்கூடாது. நிறைய காய்கறிகள் எடுத்துக்கொள்ளலாம், சேலட் சாப்பிடலாம். உப்பை மிதமாக வச்சுக்கிடணும். ஊறுகாய், அப்பளம், வத்தல், வடகம்லாம் குறைச்சிக்கிடணும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க, அசைவ உணவு எடுத்துக்கொள்கிறவங்க மீன், முட்டையில் வெள்ளை கரு, கோழி குழம்பு வச்சு சாப்பிடலாம். மட்டன் ரேராக எடுத்துக்கொள்ளலாம். எதையும் பொரிக்கக்கூடாது. அது மாதிரி வந்து நிறைய கார்போஹைட்ரேட் என்று சொல்லக்கூடிய மாவு சத்துக்களையும் குறைச்சி கொள்ளணும். சிறுதானியங்கள், கம்பு, கேழ்வரகு, குதிரைவாலி, வரகு, சாமை இதெல்லாம் நிறைய எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் அவங்க வந்து காய்கறிகளை கூட்டிகிட்டு சாதத்தை குறைச்சிக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஸோ வாக்கிங் டெய்லி ஒரு முப்பது டு நாற்பத்தைந்து நிமிடங்கள் அவங்க வந்து நடப்பயிற்சி, வாக்கிங்கு இல்லை சைக்கிளிங் இல்லை ஸ்விம்மிங் இல்லை வீட்டில் வந்து மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏழு மணி நேர தூக்கம் இருக்க வேண்டும். மற்றபடி அவங்க வந்து செக்கப் வந்து த்ரீ மந்த்ஸ் மூணு மாதத்துக்கு குறைந்தது ஒரு முறை மருத்துவரை சந்தித்து சர்க்கரையை செக் பண்ணிவிட்டு அந்த ஏவன்சி ஆவரேஜையும் செக் பண்ணி பார்த்துட்டு பிபியையும் செக் பண்ணிவிட்டு மாத்திரைகளை கரெக்டாக எடுத்துக்கொண்டு வந்தாங்கன்னா அவங்க எல்லா அந்த சர்க்கரை நோயோடையும் நீண்ட நாட்கள் உயிர் வாழ முடியும்.